குரு போற்றி, குருவடி போற்றி, குரு பாத விந்தையே சரணம். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த Shanmuga Kavasam பாடலும் அதன் விளக்கமும். Shanmuga Kavasam ஆறாம் பாடல். ஊன் நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க, வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க, குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க, பீஜ ஆணியை கந்தன் காக்க, ஆறுமுகன் குதத்தை காக்க. விளக்கம்: மயில் ஊர்தியை உடையவன் உணவை இட்டு நிறைக்கும் வயிற்றை காப்பாராக. புதுமை மணம் கமழும் நிமிர்ந்த தோள்களை உடைய தேவரின் தலைவன் வயிற்றில் உள்ள கொப்புள் சுழியினை காப்பாராக. அக்னி கர்ப்பன் ஆன பார்வதியின் மைந்தன் நாணி போன்ற ஆண்குறியை காப்பாராக. கந்த பெருமான் விரைகளின் நடுவில் பொருந்தியுள்ள நரம்பை காப்பாராக. ஆறுமுக பெருமான் எருவாயான குதத்தை காப்பாராக. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ.